வீடியோல நம்ம எந்த படத்தோட எக்ஸ்பிளனேஷன் பத்தி பார்க்க போறோம்னா, தெலுங்குல இந்த வருஷம் வெளியான லக்கம் அப்படின்ற படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படத்துல பிரக்யா நக்ரான்றவங்க தான் லீட் ரோல் பண்ணிருப்பாங்க. கடைசி மூணு நாளா சோசியல் மீடியால முழுக்க இந்த ஆக்ட்ரஸை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன் எதுக்குன்றது உங்கள சிலருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லக்கம்ன்ற படம் இப்ப தமிழ் டப்பிங்ல வந்திருக்கு. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஃபுல் படத்தை பாருங்க. இல்ல கதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும்னு நினைக்கிறவங்க மேற்கொண்டு இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. எக்ஸ்பிளனேஷன் குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அது மூலியமா இந்த வீடியோ இன்னும் நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்படும். மேற்கொண்டு டைம் வேஸ்ட் பண்ணாம நம்ம நேரடியா எக்ஸ்பிளனேஷனுக்குள்ள போயிடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீனே நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. இவரோட பேரு சைத்தன்யா அப்படின்றது. சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஒரு ப்ராஜெக்ட் தான் ஆளுங்களை வச்சு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இவரோட பாஸ் இவர்கிட்ட பேசுறதுக்காக வர்றாரு. இது நமக்கு ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட், சீக்கிரமா வேலையை முடிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. சைத்தன்யாவும் சரின்ற மாதிரிலாம் பாஸ் கிட்ட சொல்லிடுறாரு. இப்ப சைத்தன்யாவோட மாமாவை காட்டுறாங்க. சைத்தன்யாவை பார்க்கலான்னு வீட்டுக்கு வந்திருக்காரு. அவர் இல்ல இல்ல அதனால தான் சைத்தன்யாவுக்கு கால் பண்றாரு. மாமா வந்திருக்கேன், வீட்டுக்கு வர முடியுமான்னு கேக்குறாரு. ஒரு பத்து நிமிஷத்துல வந்துடுறேன் மாமா அப்படின்ற மாதிரி இவரும் வேகமா கிளம்புறாரு. இப்ப மாமாவை பாக்குறதுக்காக சந்தோஷமா வீட்டுக்கு வந்துடுறாரு. ஊர்ல விவசாயம் எல்லாம் எப்படி போகுதுன்னு கேக்குறாரு. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குன்ற மாதிரி மாமா சொல்றாரு. வீட்டுக்குள்ள நுழைஞ்சோன்னா இவர் கையை தட்டுறாரு. ஃபேன் ஆட்டோமேட்டிக்கா ஓடுது. என்னப்பா ஃபேன் ஆட்டோமேட்டிக்கா ஓடுது அப்படின்ற மாதிரி மாமா ஆச்சரியமா கேக்குறாரு. மாமாவோட பேரு மூர்த்தி அப்படின்றது. பாத்ரூம்ல ஷவருக்கு சென்சார் வச்சிருப்பாரு போல. மாமா போனோடனே நனைஞ்சிடுறாரு. நனைஞ்சிட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் இவர்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. இவருமே சென்சார் வச்சிருக்கிறத பத்தி சொல்றாரு. இப்ப மாமா இருக்கார்ல, நீ என்ன வேலை பாக்குறேன்னு கேக்குறாரு. நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சம்பளம் எவ்வளவு இருக்கும்னு மாமா கேக்குறாரு. மாசம் ரெண்டு லட்சம் ரூபான்னு சொல்றாரு. இது மாசம் ரெண்டு லட்சம் ரூபாயா அப்படின்ற மாதிரி மாமா பயங்கரமா ஆச்சரியப்படுறாரு. மாமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பொண்ணு இருக்காங்க. மானசான்றது தான் அவங்களோட பேரு. சின்ன வயசுலயே இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசி வச்சிருப்பாங்க. இவர் வேற நல்ல வேலையில இருக்காருல, பொண்ணு இவருக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி மாமாவும் கணக்கு போட்டுட்டு இருக்காரு. இப்பதான் ஹீரோக்கு ஃப்ரெண்டு கிட்ட இருந்து போன் கால் வருது. ஒரு பார்ட்டிக்கு வான்ற மாதிரிலாம் கூப்பிடுறாங்க. இதை பத்தி இவரும் மாமா கிட்ட சொல்லிட்டாரு. நீங்களும் வாங்கன்னு சொல்லிட்டாரு. இல்ல என்ன இருக்கு, நானும் வரேன்ற மாதிரி மாமா ஏத்துக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்த மாதிரி பார்ட்டி நடக்கிற இடத்துக்கு வந்துடுறாங்க. ஹீரோவோட ஃப்ரெண்டுல ஒருத்தருக்கு சீக்கிரமா கல்யாணம் ஆக போகுது, அதனால தான் பார்ட்டி வச்சிருக்காரு. இப்ப எல்லாருமே ஜாலியா பேசிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட சம்பளத்தை கேட்டு மாமா பயங்கரமா ஆச்சரியப்பட்டுட்டு இருக்காரு. அப்போ ஒரு ஃப்ரெண்டு ஹீரோ கிட்ட ஒரு வீடியோவை காட்டுறாரு. ஒருத்தர் கிராமத்துல விளாக் மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வீடியோவை தான் காட்டுறாரு. இது என்னோட கிராமம் தான், இவன் என்னோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்றாரு. எனக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசைன்ற மாதிரி சொல்றாரு. மத்தவங்களுக்கும் ஆசை இருக்கிறதா சொல்றாங்க. ஆனா மாமா இருக்கார்ல, முன்ன மாதிரி விவசாயம் கிடையாது, நீங்க இப்பயே நல்ல வேலையில இருக்கீங்க, இந்த வேலையே பண்ணுங்கன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஜாலியா இவங்க எல்லாருமே சரக்கு அடிக்கிறாங்க. இந்த இடத்துல டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மாமாவும் இவங்க கூட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப மூர்த்தி அவரோட வீட்டுக்கு வந்துடுறாரு. மூர்த்தியோட ஒய்ஃப் இறந்துட்டாங்க போல. மூர்த்தியோட அம்மா கிட்ட மாப்பிள்ளைய பத்தி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நல்ல பையனா தெரியறானே, அப்ப பேசி முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. நானும் அதை பத்தி தான் யோசிக்கிறேன், இப்பயே என்னோட தங்கச்சிக்கு கால் பண்றேன்னு சொல்லிட்டாரு. இப்ப அம்மாவும் இவரும் சேர்ந்த மாதிரி தங்கச்சி கிட்ட பேசுறாங்க. கல்யாண விஷயமா பேசலாம் தான் கால் பண்ணேன், ஏற்கனவே பேசினதுதான், என்ன பண்ணிடலாமான்னு கேக்குறாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன பண்ணிடலான்ற மாதிரி அவங்களுமே ஏத்துக்கிறாங்க. அவங்க பேரு லட்சுமி அப்படின்றது. இப்ப லட்சுமி உடனே பையனுக்கு கால் பண்றாங்க. உனக்கும் மானசாக்கும் கல்யாணம் பண்ணலான் இருக்கோம், என்ன சொல்றன்ற மாதிரி கேக்குறாங்க. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் எனக்கு ஓகே தாமா, மானசாக்கு இதுல விருப்பம் இருக்கான்ற மாதிரி கேக்குறாரு. ஏண்டா விருப்பம் இல்லாம என்னோட அண்ணன் பேசியிருப்பாரு, அதெல்லாம் மானசாக்கு விருப்பம் இருக்குன்ற மாதிரி அம்மா சொல்றாங்க. இவருமே ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சந்தோஷமா இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப நமக்கு மானசாவை காட்டுறாங்க. இவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயினா இருப்பாங்க. இவங்க கம்பவுண்டரா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப கூட ஒரு லேடிக்கு ட்ரீட்மெண்ட் தரதுக்காக அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. அந்த லேடி இருக்காங்கல்ல, இந்த அம்மா இதை வச்சுக்கோன்ற மாதிரி ஐநூறு ரூபாயை தராங்க. ஆனா இவங்க வேணான்ற மாதிரி மறுத்துடுறாங்க. கவர்மெண்டே எனக்கு சம்பளம் தராங்க, இதை நீங்க வச்சுக்கோங்கன்ற மாதிரி திரும்பி அவங்க கிட்ட தந்துடுறாங்க. அவங்க பாசமா தந்தாங்கல்ல, வாங்க வேண்டியதானே அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கேக்குறாங்க. அவங்க பாசமா தரல, இறக்கப்பட்டு தராங்க. நான் அம்மா இல்லாம வளர்ந்தது அவங்களுக்கு தெரியும், இறக்கப்பட்டு தான் எனக்கு இந்த காசை தர வந்தாங்க, அதனால தான் நான் மறுத்துட்டேன். யாருமே என்னை பார்த்து இறக்கப்படுறது எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இப்ப இவங்க வீட்டுக்கு வந்தோன்னா அப்பாவும் கல்யாண விஷயமா பேசுறாரு. இப்ப எனக்கு என்னப்பா கல்யாணத்துக்கு அவசரம், நான் உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கனா, என்ன அனுப்பி விடலாம் நினைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க கேக்குறாங்க. என்னம்மா இப்படி பேசுற, நீ எப்படிமா எனக்கு இடைஞ்சலா இருப்பன்ற மாதிரி அப்பாவும் ஃபீலிங்கா பேசுறாரு. எல்லாம் கூடி வந்ததுமா, அதனால தான் அப்பா பேசி முடிச்சிட்டேன். அவர் சாஃப்ட்வேர் மாப்பிள்ள, அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்ப, உனக்கு சம்மதம் தானே அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. உங்களுக்கு ஓகேனா எனக்கு ஓகேப்பா அப்படின்ற மாதிரி இவங்களுமே ஏத்துக்கிறாங்க. இந்த மூர்த்தியும் சொந்தக்கார பெரியவரை பாக்குறதுக்காக வந்திருக்காரு. இந்த பெரியவருக்கு சிவாஜின்னு ஒரு பையன் இருக்கான். சாஃப்ட்வேர் இன்ஜினியரா தான் வேலை பார்த்துட்டு இருக்கான். என்ன விஷயம்ன்ற மாதிரி மூர்த்தி கிட்ட கேக்குறாரு. மூர்த்தியும் கல்யாண விஷயத்தை பத்தி எல்லாம் இந்த பெரியவர் கிட்ட சொல்றாரு. இப்ப சைத்தன்யா அவரோட ஊருக்கு கார்ல வந்துட்டு இருக்கிறத நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா சின்ன வயசுல மானசா கூட சேர்ந்த மாதிரி இவர் விளையாடி இருப்பாரு. அவர் சின்ன வயசுல சந்தோஷமா விளையாண்ட விஷயத்தெல்லாம் யோசிச்சு பாக்குறாரு. இப்ப சந்தோஷமா அவ கூட ரொமான்ஸ் எல்லாம் பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்கிறாரு. இவர் நினைக்கிறதெல்லாம் ஒரு சாங் மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இப்ப அவங்க வேலை பாக்குற இடத்துக்கே வந்துடுறாரு. அவங்க வேலையில பிஸியா இருக்காங்க. அதனால இவருமே நார்மலா கொஞ்ச நேரம் அவங்க கிட்ட பேசுறாரு. சரி பாப்போன்ற மாதிரி இங்க இருந்து கிளம்பிடுறாரு. இவர் வீடு கொஞ்சம் தள்ளி இருக்கு போல. இப்ப வீட்டுக்கு டிராவல் பண்ணி வந்துடுறாரு. பையனுக்கு தட்டெல்லாம் மாத்தணும்ல, அதனால சொந்தக்காரங்களுக்கு எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி ஒய்ஃப் சொல்றாங்க. ஹஸ்பண்ட் இருக்கார்ல, வாட்ஸ்அப் குரூப்ல போட்டுட்டேன், எல்லாருமே வந்துருவாங்கன்ற மாதிரி சொல்றாரு. பரவாயில்லம்மா, அப்பாவும் நல்லா அப்டேட் ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி பையன் சொல்றாரு. விளாக் எடுக்கிறவரு என்னோட ஃப்ரெண்டுன்ற மாதிரி சொன்னார் பாத்தீங்களா. தட்டு மாத்துறதையும் இந்த நபர் விளாக் மாதிரிலாம் எடுத்துட்டு இருக்காரு. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. சைத்தன்யாவை பொறுத்த வரைக்கும் அண்ணன் அண்ணின்னு நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க எல்லாருமே வரதட்சணை எதிர்பார்க்கறாங்க போல. வரதட்சணையா எவ்வளவு தருவீங்கன்ற மாதிரிலாம் மூர்த்தி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இதுல அம்மாக்கு பெருசா விருப்பம் கிடையாது. எனக்கு வரதட்சணை எல்லாம் தேவையில்ல, மானசா என்னோட பொண்ணு மாதிரி, என் பொண்ணை மட்டும் வீட்டுக்கு அனுப்பி வச்சா போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கல்யாணத்தை நீ முன்ன நின்னு பண்ணுன அதுவே போதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீ எதிர்பார்க்கலனாலும் பண்ண வேண்டியது என்னோட கடமைமா, நான் என்னோட பொண்ணுக்காக இவ்வளவு பண்ணலாம்னு நினைச்சிருக்கேன், அதை கண்டிப்பா பண்ணிடுறேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி ரெண்டு குடும்பமும் ஏத்துக்கிறாங்க. இந்த இடத்துல தட்டெல்லாம் மாத்திக்கிறாங்க. மூர்த்தியோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டை சேர்ந்தவங்க எல்லாம் வந்திருக்காங்கன்னு மூர்த்திக்கு தெரிய வருது. இவருமே அந்த இடத்துல நடக்கிறத பாக்குறதுக்காக வந்துடுறாரு. மாப்பிள்ளை என்ன வேலை பாக்குறாருன்னு ஃப்ரெண்டு கிட்ட கேக்குறாரு. விவசாயம் தான் பண்றாரு அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு சொல்றாரு. எது விவசாயமா அப்படின்ற மாதிரி இவர் ஷாக் ஆயிடுறாரு. சரி, விவசாயத்துக்கு இப்ப ஆளுங்கெல்லாம் கிடைக்கிறது இல்லையே, நீங்க என்ன பண்றீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி கிட்ட கேக்குறாரு. ஆமா, முன்ன மாதிரி ஆளுங்க கிடைக்கிறது இல்ல, நாங்க ஃபேமிலியா சேர்ந்தே பண்றோம் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலி சொல்றாங்க. இதை கேட்கிறவர் இன்னும் ஷாக் ஆயிடுறாரு. சரி, எங்க பொண்ணு கல்யாணம் ஆகி உங்க வீட்டுக்கு வந்துடுறா, அவளையே நீங்க வேலை வாங்க மாட்டீங்கன்னு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கேக்குறாரு. நிச்சயமா தேவைப்பட்டா வேலை வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க சொல்றாங்க. உன் பொண்ணை பார்த்து பார்த்து வளர்த்திருக்க, உன் பொண்ணு வெயில்ல கஷ்டப்படுறத நீ பாப்பியான்ற மாதிரி அப்பாவை பார்த்து கேக்குறாரு. பொண்ணை பார்த்தம் கேக்குறாரு. பொண்ணு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. இதனால ஃபேமிலியை சேர்ந்தவங்க எல்லாம் கிளம்பிடுறாங்க. அப்பாவும் சம்பந்தம் கையை விட்டு போயிருச்சேன்ற மாதிரி ஃபீல் பண்றாரு. நீ ஃபீல் பண்ணாத, உன் பொண்ணுக்காக ஒரு சாஃப்ட்வேர் மாப்பிளைய பாக்குறேன்னு சொல்றாரு. சரின்ற மாதிரி அந்த அப்பாவும் ஏத்துக்கிறாரு.
கல்யாணத்தை எங்க வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சேர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான் பொண்ணுமே இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. பொண்ணையும் மாப்பிளையும் வச்சுதான் இந்த விஷயத்தெல்லாம் இவங்க பேசிட்டு இருக்காங்க. அப்படி பேசும்போது எல்லாருமே பெரிய பெரிய சத்திரத்தோட பேரை சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா லட்சுமிக்கு அதெல்லாம் விருப்பம் கிடையாது. லட்சுமியை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல நிச்சயதார்த்தம் பண்ணணுன்ற மாதிரி ஆசைப்படுறாங்க. இதை பத்தி அண்ணன் கிட்ட சொல்றாங்க. அண்ணனும் சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாரு. என் தங்கச்சி எப்படி சொல்றாலோ அந்த மாதிரி தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எல்லாருமே சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாங்க. இப்ப கோயில்ல பூஜை பண்ணி இவங்க பத்திரிகையெல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க. ஒவ்வொருத்தர்கிட்டயா கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. இந்த ஊர்ல அரசியல்வாதி மாதிரி ஒரு நபர் இருப்பாரு. இவருக்கு பத்திரிகை வைக்கிறதுக்காக மூர்த்தி வந்திருக்காரு. நீ தான்ப்பா முன்ன நின்னு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. கண்டிப்பா நம்ம வீட்டு பொண்ணுக்கு நான் வராம யார் வருவான்ற மாதிரி இவரும் கேக்குறாரு. பெரியவருக்கு சிவாஜின்னு ஒரு பையன் இருக்கிறதா சொன்னா பாத்தீங்களா? அந்த சிவாஜி வேலை பார்த்துட்டு இருக்கும் போதுதான் சைத்தன்யா கிட்ட இருந்து கால் வருது. என்னோட கல்யாணம் நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்றாரு. என் வேலையை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, வரது கஷ்டம் தான், நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றேன்ற மாதிரி சிவாஜி சொல்றாரு. சரின்ற மாதிரி சைத்தன்யாவும் ஏத்துக்கிறாரு. மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் இந்த சாஃப்ட்வேர் வேலை மோகத்துல இருக்காரு. எல்லார்கிட்டயும் அந்த வேலையை பத்தி தான் நிறைய பேசிட்டு இருக்காரு. இவரை குழந்தைக்கு பேர் வைக்க சொல்றாங்க. இவர் இருக்காரு பாத்தீங்களா, விப்ரோன்ற மாதிரி ஒரு கம்பெனி பேரை தான் வைக்கிறாரு. இது என்ன பேருன்ற மாதிரி அங்க இருக்க எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிட்டு இருக்காங்க. அதே சமயம் பத்திரிக்கை வைக்கிற வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நபரை காட்டுறாங்க. இவர் பேரு ரமேஷ் அப்படின்றது. இவரை பொறுத்த வரைக்கும் துபாயில வேலை பார்க்கறவரா இருப்பாரு. மூர்த்தி ஒய்ஃபோட தம்பியா தான் இவர் இருப்பாரு. இவர் கல்யாணமே பண்ணிக்காம இருப்பாரு. மானசாவோட தாய் மாமா இவர் தானே, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம நீங்களே எப்படி நிச்சயம் பண்ணுவீங்க மாமான்ற மாதிரி கேக்குறாரு. உன்கிட்ட கேட்கறதுக்கு என்னடா இருக்கு, நல்ல சம்பந்தம் வந்தது, அதனால தான் பேசி முடிச்சிட்டேன், மாப்பிள்ளை இந்த மாதிரி ஒரு வேலையில இருக்காரு, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இப்ப ஹீரோ வீட்டுல நடக்கிற ரிச்சுவல்ஸ் எல்லாம் நமக்கு காட்டுறாங்க. இந்த இடத்துக்கு போட்டோகிராஃபரா ஒருத்தர் வந்திருக்காரு. இவர் ஹீரோவோட ஃப்ரெண்டா தான் இருப்பாரு. நீ கவலையே படாத, சூப்பரான போட்டோஸ் எல்லாம் எடுக்கிறன்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஹீரோவும் மானசா கிட்ட மனசு விட்டு பேசணும்னு நினைக்கிறாரு. இந்த ப்ரீ வெட்டிங் ஷூட் எல்லாம் எடுப்பாங்கல்ல, அதை பத்தி பேசி பாருன்ற மாதிரி சொல்லிட்டாரு. சரின்ற மாதிரி ஃப்ரெண்டோ ஏத்துக்கிறாரு. இப்ப மானசா கிட்ட பேசுறதுக்காக வந்துடுறாரு. ப்ரீ வெட்டிங் ஷூட் எடுக்கணும், வாங்க கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுலலாம் எனக்கு விருப்பம் இல்லைன்ற மாதிரி மானசா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன இப்படி சொல்றாங்கன்ற மாதிரி இவரும் சைத்தன்யாக்கு கால் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிட்டாரு. மானசாக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுரு அப்படின்ற மாதிரி சைத்தன்யாவும் சொல்லிட்டாரு. இந்த ஃப்ரெண்ட் இருக்கார்ல, கவலைப்படாத மச்சான், கேண்டிடா நிறைய வீடியோஸ் போட்டோஸ் எல்லாம் எடுத்து உனக்கு அப்பப்ப அனுப்புறேன்னு சொல்லிட்டாரு. சைத்தன்யாவும் ஏத்துக்கிறாரு. சைத்தன்யா ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்த மாதிரி நமக்கு காமிச்சாங்க பாத்தீங்களா. இப்ப ப்ராஜெக்ட்டுக்கான வேலையை மும்முரமா பண்ணிட்டு இருக்காரு. வேலை சரியாவே ஓட மாட்டேங்குது. நேரடியா போனாதான் வேலையாகும்னு யோசிக்கிறாரு. இப்ப வேலைக்காக கிளம்பிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல எங்கடா போறன்ற மாதிரி அம்மா கேக்குறாங்க. முக்கியமான வேலைமா, நான் போறேன்ற மாதிரி கிளம்பிடுறாரு. இப்ப பாஸ் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இந்த கம்ப்ளைண்ட்டை சரி பண்றதுக்கு இவர் வேற ஊருக்கு போனோம் போல, நீ தான்ப்பா போனோம் அப்படின்ற மாதிரி பாஸ் சொல்லிட்டாரு. சரி எனக்கு கல்யாணம் முடிவு பண்ணிருக்காங்க, இப்ப போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. நான் கைட் பண்றேன், வேற யாரையாவது அனுப்புங்கன்னு சொல்லிட்டாரு. அப்படிலாம் முடியாது, இதை நீ பண்ணிதான் ஆகணும், இல்லைன்னா வேலையை விடணும்னு பாஸ் சொல்லிட்டாரு. இவர் வேலையை விட்டுறாரு. இவர் திங்ஸ் எல்லாத்தையும் மொத்தமா இந்த இடத்துக்கு கொண்டு வந்துடுறாரு. பேரண்ட்ஸ் இதை நினைச்சு கவலைப்பட மாட்டாங்க, சந்தோஷம் தான் படுறாங்க. கடைசி கொஞ்ச நாளாவே ஸ்ட்ரெஸ்ல இருந்த, இதுக்கப்புறமாவது ரிலாக்ஸா இரு, நீ கல்யாண வேலையை மட்டும் பார்த்தா போதுன்ற மாதிரி பேரண்ட்ஸ் சொல்லிடுறாங்க. இவருமே இந்த இடத்துல ஒவ்வொரு ரிச்சுவலா பண்ணிட்டு இருக்காரு. இப்ப குடும்பத்தோட இவங்க எல்லாருமே சேர்ந்த மாதிரி கல்யாண சேலை எடுக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த மானசா ஒரு சாரியை சூஸ் பண்றாங்க. ஆனா அத்தை இருக்காங்கல்ல, அது நல்லா இல்லமா, இது உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க எடுத்திருக்க ரெண்டு மூணு சாரியை காட்டுறாங்க. மானசாக்கு ஒரு மாதிரி இருக்கு, கொஞ்சம் தள்ளி போயிடுறாங்க.
ஹீரோ குடும்பத்துல இருக்க சிலருக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. அதாவது அவங்க நம்ம ஸ்டேட்டஸ் ஆளுங்க இல்லைன்ற மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் அந்த கேங்கை சேர்ந்தவங்கள மட்டம் தட்டிட்டு இருக்காங்க. குறிப்பா ஃபாரின்ல இருந்து ஒரு மாமா வந்தார்ல, அவரை தான் நக்கல் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்த மாதிரி ஒரு இடத்துல டீ காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க. இந்த மாமாவும் காசை தரலான்றதுக்காக வராரு. ஆனா ஹீரோ ஃபேமிலியை சேர்ந்தவர் இருக்கார்ல, வேகமா இவரு காசை தந்துடுறாரு. அந்த காசை வைங்க, மொய் வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன இவ்வளவு மோசமா நக்கல் பண்றான்ற மாதிரி இவருக்கு கோவம் வருது. ஹீரோவோட ஃபேமிலியை சேர்ந்தவர் வேலைலாம் பார்த்துட்டு இருக்காரு. பயங்கரமா வேர்க்குது. அந்த மாமா வந்த வண்டியில வேகமா ஏறி உக்காந்துடுறாரு. ஏசியை போடுன்னு சொல்லிட்டாரு. சார் நான் ஏசி தான் புக் பண்ணிருக்காங்க, ஏசி எல்லாம் போட முடியாதுன்ற மாதிரி டிரைவர் சொல்லிட்டாரு. எக்ஸ்ட்ரா ஐநூறு ரூபா தந்தா ஏசியே புக் பண்ணலாம், அதுக்கு கூட வக்கீல் இல்லன்ற மாதிரி பேசுறாரு. இந்த விஷயத்த அந்த வழியா போன மாமா கேட்டுறாரு. யாருக்குடா வக்கீல்ல, ஓவரா பேசிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் அவர் கூட சண்டை போடுறாரு. ரெண்டு பேருமே சண்டை போடுறத பார்த்து பெரியவங்களாம் இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. எதுக்காக இந்த சின்ன விஷயத்துக்கு போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி அந்த பெரியவர் சொல்றாரு. அவர் சொன்னதுனால தான் ரெண்டு பேருமே அங்க இருந்து கலைஞ்சு போறாங்க. ரமேஷ் ரொம்ப கோவத்துல இருக்காரு. ஒரு இடத்துல உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காரு. அங்க பார்த்தா நிறைய திங்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் யாரோட திங்ஸ்ன்னு கேக்குறாரு. சைத்தன்யாவை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அவரோட திங்ஸ் தான் அப்படின்ற மாதிரி வீட்டு வேலைக்காரர் சொல்லிட்டாரு. எது வேலையை விட்டு தூக்கிட்டாங்களா? இந்த வேலைக்காக தான் என்னோட மாமா சம்மந்தம் பண்ணணும்னே நினைச்சாரு. என் மாமா கிட்ட சொல்லி இந்த சம்மந்தத்தை நிறுத்தணும்னு யோசிக்கிறாரு. இப்ப மாமா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. அதை ஏன் என்கிட்ட மறைச்சாங்கன்ற மாதிரி மூர்த்தியும் இந்த இடத்துல ஷாக்க வர்றாரு. இப்போ ரிச்சுவல் பண்ணணும், அதுக்கு மூர்த்தியும் அந்த இடத்துல இருக்கணும். மூர்த்திக்கு கால் பண்ணி பாக்குறாங்க. மூர்த்தி இவங்க கூட சேர்ந்து சரக்கு அடிச்சிட்டு இருக்காரு. அதனால அந்த இடத்துக்கு வரவே மாட்டாரு. மூர்த்தி இல்லைன்னா பரவாயில்ல, நீங்க பண்ணுங்கன்ற மாதிரி இங்க இருக்க பெரியவர் சொல்லிட்டாரு. இவங்களுமே இங்க பண்ண வேண்டிய சடங்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. வேலை போயிருந்தா என்கிட்ட சொல்லிருக்கணும்ல, எதுக்காக சொல்லாம கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என்னை ஏமாத்த பாக்குறாங்களா, கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி மூர்த்தி சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ரிச்சுவல்லாம் முடிஞ்சிருது. இவங்க கார்ல ஏறி கிளம்பலாம்னு நினைக்கிறாங்க. இவங்க கிளம்பலாம்னு நினைக்கும் போதுதான் டிஜே பண்றதுக்காக ஆட்கள் வந்திருக்காங்க. ஜாலியா அவங்க டான்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுமே சிரிச்சுக்கிட்டே பாத்துட்டு இருக்காங்க. ஆனா டான்ஸ் பண்றதுல ஒருத்தன் ஓவரா பண்றான், சில சில்மிஷம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கான். இதை பாக்குற சைத்தன்யாக்கு கோவம் வந்துருது. என்ன இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி சண்டைக்கு போறாரு. அந்த கேங்ல இருக்கவங்க கூட எல்லாம் பயங்கரமா சண்டை போடுறாரு. சைத்தன்யா ஃப்ரெண்டா ஒருத்தர் இருந்தாரு பாத்தீங்களா, அவர் தான் சைத்தன்யாவை சமாதானம் பத்தி கொஞ்சம் தள்ளி கூட்டு வராரு. ஏன்டா இந்த மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்க, தேவையில்லாம கல்யாணத்துக்கு பிரச்சனை வந்துட போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த கல்யாணத்துக்கு பிரச்சனை வந்து இந்த கல்யாணம் நிக்கணும்ன்றதுக்காக தான் இந்த விஷயத்தையே பண்றன்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டாரு. ஹீரோ எதுக்காக கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைக்கிறாருன்னு தெரியல. இங்கதான் இன்டர்வல போடுறாங்க. அடி வாங்கின பசங்களுக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி மூர்த்தி இந்த இடத்துக்கு வந்துடுறாரு. எனக்காக ஃப்ரீயா டிஜே பண்றேன்னு நீ சொன்ன, ஆனா உன்னை போய் அவன் அடிச்சிட்டானேப்பா, என்னதான் இருந்தாலும் நீ என்னோட ஊருக்காரன், அவன் மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை நடக்க விடாதப்பா, என்ன சரிதானன்ற மாதிரி கேக்குறாரு. சரின்ற மாதிரி இவரும் மூர்த்தி கிட்ட சொல்லிடுறாரு. வேணும்ட்டே மூர்த்தி ஏத்தி விடுறதுக்காக தான் இப்படி பண்றாரு. இப்ப ஊர் தலைவர் முன்னாடி இந்த பிரச்சனையை பேசி முடிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த அடி வாங்கினவன் இருக்கான்ல, அவன் என்கிட்ட வந்து சாரி கேட்கணும், அப்ப மட்டும் தான் இந்த கல்யாணத்தை நடக்க விடுவேன், இல்லைன்னா கல்யாணத்தை நடக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஹீரோ கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லி எல்லாருமே சொல்றாங்க. ஹீரோவும் இவனோட வீட்டுக்கு வந்துடுறாரு. ஆனா வந்தவர் இருக்கார்ல, கண்டிப்பா என்னால சாரி கேட்க முடியாது, உன்னால முடிஞ்சதை பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி இப்பயும் கிண்டலா பேசிட்டு கிளம்புறாரு. வீட்டை சேர்ந்தவங்க ஏன் சாரி கேட்கலன்னு கேக்குறாங்க. என் மேல தப்பு இல்ல, நான் எதுக்காக சாரி கேட்கணும், என்னால கேட்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அம்மாக்கு என்ன பண்றதுன்னு தெரிய மாட்டேங்குது. உடனே அண்ணனுக்கு கால் பண்ணி பேசுறாங்க.
இவன் சாரி கேட்க மாட்டான்னா உங்க ஊர்க்காரங்க தானே, நீங்க பேசி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சாரி கேட்கலன்னா நான் கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு அவன் அடமெண்டா இருக்காமா, என்னால எதுவுமே பண்ண முடியல, என்ன மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரிலாம் இவரும் ஃபீலிங்கா பேசுற மாதிரி நடிக்கிறாரு. கல்யாணத்துக்கு வந்து எல்லாருமே கல்யாணம் நடக்காது அப்படின்ற மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால ஒவ்வொருத்தரா கிளம்புறாங்க. இதை பாக்குற அம்மாக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்ப அம்மாவும் பையன் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. ஒரு மன்னிப்பு தானே கேட்டுடா, இந்த கல்யாணம் எப்படியாவது நடக்கணும்டா, உனக்கு கூட பிரச்சனை இல்ல, மானசா நிலைமையை யோசிச்சு பாரு, அவ ரொம்ப ஃபீல் பண்ணுவாடா, அவளுக்காக கேளுன்ற மாதிரிலாம் அம்மா சொல்றாங்க. இப்பதான் இவரும் ஒரு உண்மையா சொல்றாரு. நீங்க கல்யாணத்தை பத்தி சொல்லும் போது முதல்ல உங்ககிட்ட என்னமா சொன்ன, மானசாக்கு இதுல விருப்பம் இருக்கான்னு கேட்க சொன்னல, ஏமா கேட்கல? மானசாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அவளுக்காக தான் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு நினைச்சேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி அம்மா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. கேண்டிட் வீடியோ கேண்டிட் போட்டோலாம் அனுப்புறன்ற மாதிரி அந்த ஃப்ரெண்டு சொன்னார்ல, ஒரு விஷயத்தை அவர் கேப்சர் பண்ணிருப்பாரு. இப்பதான் அதை நமக்கு காட்டுறாங்க. ஆக்சுவலா மானசாக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே கிடையாது. என் மேல அந்த ஃபேமிலிக்கு பாசம்லாம் கிடையாது, பரிவு மட்டும்தான் இருக்கு. என் மேல பரிவு காட்டுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது அப்படின்ற மாதிரிலாம் கோவமா ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருப்பாங்க. இப்பதான் இவங்களுக்கு இந்த விஷயம் தெரிய வருது. ஆனா அம்மா மனசுல இருந்து பாசமா தான் நடந்துப்பாங்க. அதை ஏன் அவ பரிவுன்னு நினைச்சான்னு தெரியலையேடா, அவ விருப்பப்படலனா இந்த கல்யாணத்தை நம்ம நிறுத்திடுவோம்டா, மானசாவோட சந்தோஷம் தான் நமக்கு முக்கியம், இந்த கல்யாணம் வேணான்ற மாதிரிலாம் பையன் கிட்ட சொல்லிட்டாங்க. சரிமான்ற மாதிரி பையனும் ஏத்துக்கிறாரு. இப்ப அண்ணனுக்கு கால் பண்ணி ஒரு விஷயம் பேசணும்னா நாளைக்கு காலையில கிளம்பி வான்னு சொல்லிட்டாங்க. அவருமே சரின்ற மாதிரி ஏத்துக்கிறாரு. ஹீரோக்கு மானசாவை ரொம்ப பிடிக்கும். மானசா போய் எப்படி என்ன அப்படி நினைச்சான்னு தெரியல, எங்க குடும்பத்தையே அப்படிதான் நினைச்சு வச்சிருக்கா, ஆனா நாங்க அப்படிலாம் பழகுனது இல்ல, அவகிட்ட அன்பா தான் பழகி இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாரு. விடு மச்சான் அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டு தான் இவருக்கு ஆறுதல் சொல்றாரு. கல்யாணம் ஆல்மோஸ்ட் நிக்கிற நிலைமையில இருக்குல்ல, இதை பத்தி ஊர்க்காரங்களுக்கு தெரிய வந்துருது. இப்ப ஊசி போட வரும்போது அதை பத்தி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. மானசாக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, ஏற்கனவே அவ கோவத்துல இருக்கா, இதை பத்தி எல்லாம் கேட்காதீங்க, அதுக்கப்புறம் விஷ ஊசியை போட்டுற போறா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்ப கேட்டவங்க பயந்து இங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி மூர்த்தியை காட்டுறாங்க. தங்கச்சியை பாக்குறதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஹீரோ ஃப்ரெண்டு கூட சேர்ந்து விவசாயம் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவன்லாம் திருந்த மாட்டான் அப்படின்ற மாதிரி மாமாவும் வீட்டுக்குள்ள வராரு. தங்கச்சி சோகமா உட்காந்துட்டு இருக்கிறத பாக்குறாரு. இவரும் சோகமா இருக்க மாதிரி நடிக்கிறாரு. தங்கச்சி கிட்ட என்ன விஷயம்னு கேக்குறாரு. இந்த கல்யாணத்தை நம்ம பண்ண வேணானே, ஏன்னா மானசாக்கே இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, அப்புறம் எதுக்காக இந்த கல்யாணத்தை பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. ஓஹோ, என் பொண்ணுக்கும் விருப்பம் இல்லையா, அப்ப சந்தோஷமா போச்சுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. சரிம்மா நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி சோகமா சொல்றாரு. இப்ப நேரா ஒரு மேட்ரிமோனி வச்சிருக்கவரை பாக்குறதுக்காக வராரு. என் பொண்ணுக்கு சாஃப்ட்வேர் மாப்பிள்ள தான் வேணும், அப்படி மாப்பிள்ள இருந்தா மட்டும் அனுப்பி விடுங்கன்னு சொல்றாரு. இப்ப பேமெண்ட் எல்லாம் இந்த இடத்துல பண்ணிடுறாரு. மானசா மாதிரி நிறைய பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் மோட்டிவேட் பண்றதுக்காக ஒரு டாக்டர் வந்திருக்காரு. இப்ப டாக்டரை இவங்க கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்க யாருக்கும் பரிவா ட்ரீட்மெண்ட் தரக்கூடாது, பாசமா தான் தரணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது ரெண்டுத்துக்கும் எப்படி வித்தியாசம் கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு கேக்குறாங்க. ஒருத்தங்க பிரச்சனையோட வந்தா அவங்களுக்கு அடிபட்டுச்சு, பாவமா இருக்காங்க, நம்ம நல்லபடியா ட்ரீட்மெண்ட் தரணும்ன்ற மாதிரி நீங்க நினைப்பீங்க. ஆக மொத்தத்துல அந்த பரிதாபம் வரதான் செய்யும். அதை உடைக்கணும்னா ஒரு விஷயத்தை நீங்க பண்ணணும். அந்த பேஷண்ட்டை நீங்களா நினைங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு முக்கியமானவங்களா நினைங்க, அப்ப மட்டும்தான் பாசம் வரும், நீங்க நல்லபடியா பாத்துப்பீங்க, எந்த ஒரு இடத்துலயும் பரிவு வராது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. இதெல்லாம் ஈரினும் கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ஈரின் சில விஷயங்களை யோசிக்கிறாங்க.
ஆக்சுவலா இவங்க பரிவுனாலதான் அவங்க பண்ணதா நினைச்சிருப்பாங்க. இப்ப யோசிச்சு பார்க்கும்போது தான் அவங்க பாசத்தினால தான் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிருக்காங்கன்னு தெரிய வருது. ஏன்னா பொண்ணு மாதிரி தான் இவங்களை ட்ரீட் பண்ணிருப்பாங்க. நல்லா யோசிக்கும் போது தான் இவங்களுக்கு ஒவ்வொரு விஷயமா தெரியுது. இவங்க பைக் இல்லாம கஷ்டப்படுறாங்கன்றதுனால தான் சைத்தன்யா அவரோட பைக்கை இவங்களுக்கு தந்திருப்பாரு. ஆனா ஃப்ரெண்ட் இருக்காங்கல்ல, உன் மாமா நல்லா இந்த பைக்கை யூஸ் பண்ணிட்டாரு, இப்ப போனா போதுன்னு உனக்கு தராரு, பரிவுனாலதான் இதை தராரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விட்டுருப்பாங்க. இது இவங்க மனசுல ஆழமா பதிஞ்சிருக்கும். ஓஹோ போனா போதுன்னு நமக்கு தராங்களா அப்படின்ற மாதிரிலாம் இவங்க யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்பத்துல இருந்து தான் ஒவ்வொரு விஷயத்தையும் அந்த ஆங்கிள் யோசிச்சிருப்பாங்க. அதனால தான் எல்லாமே தப்பா தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க உண்மையிலேயே பாசமா தான் நடந்திருக்காங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் ஃபீல் பண்றாங்க. இதை பத்தி ஃப்ரெண்டு கிட்டயும் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ சாரி கேட்காம இருக்கிறதுனால தான் கல்யாணம் நிக்குதுன்ற மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. இப்ப ஹீரோ கிட்ட பேசுறதுக்காக வந்துடுறாங்க. நீங்க சாரி கேட்டா பிரச்சனை முடிஞ்சிடும்ல, ஏன் கேட்காம இருக்கீங்கன்னு கேக்குறாங்க. இதுதான் காரணம் அப்படின்ற மாதிரி இவங்க பேசின வீடியோவை இவர் காட்டுறாரு. இப்ப மானசாவும் சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நீங்களும் அம்மாவும் பண்ணது எல்லாமே எனக்கு இறக்கப்பட்டு பண்ண மாதிரி தான் தோணுச்சு. யோசிச்சு பார்க்கும்போது தான் நீங்க இறக்கப்பட்டு பண்ணல, உங்க முழு அன்போட தான் பண்ணிருக்கீங்கன்னு புரிஞ்சது. என்ன மன்னிச்சிருங்க மாமான்ற மாதிரி கேக்குறாங்க. இவருமே இந்த இடத்துல மன்னிச்சிடுறாரு. இந்த இடத்துல ஒரு சாங் வர மாதிரி நமக்கு காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கலான்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. இத பத்தி அப்பா கிட்ட சொல்றதுக்காக வராங்க. நடந்த விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்ணாதம்மா, அப்பா உனக்காக ஒரு சூப்பர் சம்பந்தம் பாத்திருக்கேன், நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்ற மாதிரிலாம் சொல்றாரு. இதை கேட்டு இவங்க பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இதை பத்தி உடனே கால் பண்ணி ஹீரோ கிட்ட சொல்றாங்க. கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன்ற மாதிரி ஹீரோவும் சொல்றாரு. வந்தவரு கொஞ்சம் ஏஜ்டு மாப்பிள்ளையா இருக்காரு, அது கூட பரவாயில்லன்ற மாதிரி அப்பா நினைக்கிறாரு. அவர் சாஃப்ட்வேர் இன்ஜினியரு, அது போதுன்ற மாதிரிலாம் அப்பா யோசிச்சுட்டு இருக்காரு. அப்ப இந்த இடத்துக்கு ஹீரோ வராரு. நீ எதுக்காக வந்திருக்கன்ற மாதிரி மாமா கேட்டுட்டு இருக்காரு. நானும் சொந்தக்காரன் தானே, அதனால தான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. இப்ப சாஃப்ட்வேரை பத்தி பேசுற மாதிரி அந்த நபர்கிட்ட நிறைய கேள்வி எல்லாம் கேக்குறாரு. அவருமே பதில் தெரியாம பயங்கரமா திணறிட்டு இருக்காரு. இவர் திணறிட்டு இருக்கிறத மாமாவும் கவனிக்கிறாரு. ஆனா ஹீரோ தான் வேணும்ட்டே குழப்பத்தை உண்டாக்குறான், ஹீரோவை அனுப்பி விடணும், இந்த சம்பந்தத்தை முடிக்கணும்ன்ற மாதிரி பேசி சம்பந்தத்தை முடிச்சிடுறாரு. மூர்த்தியும் மூர்த்தியோட ஃப்ரெண்டும் நடந்து போயிட்டு இருக்காங்க. அந்த ஃப்ரெண்டை பார்த்த மாதிரி ஹீரோ பேசுறாரு. ஏற்கனவே ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சதா சொன்னீங்கல்ல, ஏன் அந்த மாப்பிள்ளைய விட்டுட்டீங்கன்னு கேக்குறாரு. அவர் விவசாயம் பார்த்தாரு, இவர் தான் வேணான்னு சொல்லிட்டாரு. சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு பொண்ணு கொடுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. சாஃப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தாலும் சோறு போடுறது விவசாயி தான் அப்படின்ற மாதிரி ஹீரோ சொல்லிட்டு இருக்காரு. அவன்கிட்ட எதுக்காக வெட்டியா பேசிட்டு இருக்க வான்ற மாதிரி மூர்த்தியும் ஃப்ரெண்டை கூட்டு போயிடுறாரு. மாமா சாஃப்ட்வேர் வேலையை தான் விரும்புறாருன்னு ஃப்ரெண்டுக்கு புரியுது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காகடா வேலையை விட்டன்ற மாதிரி ஹீரோ பார்த்து கேக்குறாரு. ஹீரோவும் அதுக்கான காரணத்தை சொல்லிட்டாரு. ஹீரோ பத்திரிக்கை வைக்கிறதுக்காகலாம் வந்தாரு பாத்தீங்களா, அப்ப அந்த பெரியவர் வீட்டுக்கு வந்திருப்பாரு. அந்த பெரியவருக்கு ஒரே ஒரு பையன் சிவாஜி மட்டும்தான். அந்த சிவாஜியை இவரை பார்க்க வந்தே பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும். சாஃப்ட்வேர் வேலை சாஃப்ட்வேர் வேலைன்னு பிஸியாவே இருக்கான், என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்ண மாட்டான், நீயும் அப்படி இருக்காது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பாரு. இவர் ஏற்கனவே விவசாயம் பண்ணணும்னு நினைச்சிருப்பாரு, அது ஸ்ட்ராங்கா ரெஜிஸ்டர் ஆயிருக்கும், அதனால தான் இப்படி மாறிட்டேன்ற மாதிரி சொல்றாரு. இந்த சம்பவம் நடந்ததுனால லட்சுமி உடஞ்சு போய் தான் இருக்காங்க. அண்ணன் உன் வீட்டுல கொஞ்ச நாள் தங்கிக்கலாம்னு இருக்கன்ற மாதிரி சொல்றாங்க. சரின்ற மாதிரி மூர்த்தியும் ஏத்துக்கிறாரு. இவங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது தான் ஹீரோயின் வேலைக்காக கிளம்புறாங்க. சாப்பிடாம கிளம்புறாங்கன்னு தெரிய வருது. எப்படிமா சாப்பிடாம போவ, கொஞ்சோண்டு சாப்பிட்டு போ அப்படின்ற மாதிரி ஊட்டிலாம் விட்டுட்டு இருக்காங்க. இவங்கள போய் தப்பா புரிஞ்சுக்கிட்டுமே அப்படின்ற மாதிரி மானசா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா அந்த பெரியவர் இருக்கார்ல, திடீர்னு மயங்கி விழுந்துடுறாரு. என்னாச்சு ஏதாச்சுன்ற மாதிரி எல்லாருமே பதட்டப்படுறாங்க. வேகமா பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டல்ல இவரை சேர்த்துடுறாங்க. செக் பண்ண டாக்டர் இருக்கார்ல, ரொம்ப சீரியஸான கண்டிஷன்ல இருக்காரு, எப்ப எதுனாலும் ஆவலான்ற மாதிரி சொல்லிட்டாரு. இதை கேட்கிற இவங்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப மூர்த்தி இருக்கார்ல, உடனே பையனான சிவாஜிக்கு கால் பண்றாரு. உன் அப்பா ரொம்ப மோசமா இருக்காரு, கிளம்பி வான்னு சொல்லிட்டாரு. இப்ப என்னால கிளம்பி வர முடியாது, நான் தேவையான காசு அனுப்பி விடுறேன், நீங்களே பாத்துக்கோங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. காசு பிரச்சனை இல்லடா, நீ கூட இருந்தா அவருக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும், கிளம்பி வான்ற மாதிரிலாம் மூர்த்தி கூப்பிடுறாரு. என் வேலையை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, என்னால இப்ப வர முடியாது, புரிஞ்சுக்கோங்க, நீங்களே என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஆனா ட்ரீட்மெண்ட்ல அந்த பெரியவரை காப்பாத்த முடியல, அவர் இறந்து போயிடுறாரு. இப்ப ஃபேமிலியை சேர்ந்த எல்லாருமே பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்பயாவது அந்த பையனுக்கு கால் பண்ணி வர சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. திரும்பியுமே மூர்த்தி தான் அந்த பையனுக்கு கால் பண்றாரு. அவர் ஏதோ மீட்டிங்ல இருக்காரு போல, காலை எடுக்கவே மாட்டாரு, திரும்ப திரும்ப கட் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆனா ரொம்ப வாட்டி கால் பண்றதுனால ஒரு ஸ்டேஜ்ல போன் எடுத்துடுறாரு. மூர்த்தியுமே அப்பா இறந்து போயிட்டாரா, உடனே கிளம்பி வான்னு சொல்லிட்டாரு. அப்பா இறந்து போனதை நினைச்சு சிவாஜி ஃபீல் பண்றாரு. ஆனா என்னால வர முடியாது, நான் இப்ப மட்டும் கிளம்பிட்டேன்னா இந்த ப்ராஜெக்ட் என்னோட கையை விட்டு போயிடும், திரும்பி ஜீரோல இருந்து நான் ஆரம்பிக்கணும், என்னால அது முடியாது, நீங்களே பண்ண வேண்டியதை பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன இதுக்கு கூட வர மாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி மூர்த்தி பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அவன் தாண்டா முன்ன நின்னு எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒருத்தங்க சொல்றாங்க. இல்ல நான் முன்ன நின்னு பண்றேன்ற மாதிரி மூர்த்தி சொல்றாரு. இப்ப இந்த பெரியவருக்காக முன்ன நின்னு எல்லாத்தையும் பண்ணிடுறாரு. அந்த பெரியவர் இறந்து போனதை நினைச்சு லட்சுமி சோகமா உட்காந்துருக்காங்க. இப்பதான் ஈரின் ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஈரினுக்கு கால் வருது. ஏன் இன்னைக்கு வேலைக்கு வரலன்னு கேக்குறாங்க. கோல்டா இருக்கு, இன்னைக்கு வர முடியாது அப்படின்ற மாதிரிலாம் ஈரின் பேசிட்டு இருக்காங்க. ஈரின் பேசிட்டு இருக்கிறத லட்சுமி கவனிக்கிறாங்க. இப்ப உடனே உங்களுக்கு கசாயெல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்து தராங்க. முன்கூட்டியே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல அப்படின்ற மாதிரிலாம் கேக்குறாங்க. இந்த இடத்துல இவங்க ஃபீல் பண்ணி அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசினாங்கல்ல, அதை பத்தி எல்லாம் சொல்லி மன்னிப்பு கேக்குறாங்க. ஏமா மன்னிப்புலாம் கேக்குற, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்ற மாதிரி இவங்களும் சொல்றாங்க. இப்ப அந்த பெரியவரோட காரியனாலே வந்துருது. இன்னைக்கு கூட சிவாஜி வரலன்ற மாதிரி எல்லாருமே சிவாஜியை திட்டுற மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. இப்படி பேசிட்டு இருக்கும் போது ஒரு ஸ்டேஜ்ல கேக்குற ஹீரோ டென்ஷன் ஆயிடுறாரு. நம்மளை பொறுத்த வரைக்கும் அடுத்த பத்து நாள் இந்த பெரியவரை நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். ஆனா சிவாஜி சாவுக்கு கூட வர முடியலன்னு ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணுவாரு. அவருக்கு வர முடியாத நிலைமை, ஏன்னா I T company அப்படிதான் செயல்படுது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. ஐடி கம்பெனில கொடுக்குற ஸ்ட்ரெஸ் தாங்க முடியாம தான் நிறைய பேர் திரும்பி சொந்த ஊருக்கே வந்துடுறாங்க. ஆனா அப்படி சொந்த ஊருக்கு வந்தவங்கள நிறைய பேர் கிண்டல் தான் பண்றாங்க, அந்த வேலையை போய் விட்டுட்டு வந்துட்டான்ட்டு. அதுல எவ்வளவு ஸ்ட்ரெஸ் இருக்குன்றது இவங்களுக்கு புரியாது. பாருங்க, இந்த விஷயத்துக்கு கூட சிவாஜியால வர முடியல அப்படின்ற மாதிரிலாம் ஃபீலிங்கா பேசுறாரு. இப்பதான் அந்த வேலையில என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்குன்றத மூர்த்தி புரிஞ்சுக்கிறாரு. பயங்கரமா ஃபீல் பண்றாரு. இப்ப தங்கச்சி வேலை பார்த்துட்டு இருக்கும் போது தங்கச்சி கால்ல விழுறாரு. என்ன இப்படி பண்ற அப்படின்ற மாதிரி தங்கச்சி கேக்குறாங்க. நான் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டேமா, என்ன மன்னிச்சிடு அப்படின்ற மாதிரி இவர் கேட்டுட்டு இருக்காரு. சாஃப்ட்வேர் வேலை இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக தான் இந்த கல்யாணத்தை நான் நிறுத்தினேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ஹீரோ இந்த இடத்துக்கு வந்துட்டாரு. உங்களுக்கு அந்த வேலை தான் வேணும்னா எனக்கு வேற ஒரு கம்பெனில வேலை கிடைச்சிருக்கு, இதான் ஆர்டர்ன்ற மாதிரி தராரு. ஆனா இவர் என்ன பண்றாருன்னா அந்த ஆர்டரை கிழிச்சு போட்டுறாரு. இதுக்கப்புறம் அந்த வேலைலாம் வேணாம், நீ நினைச்சதை பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி பொண்ணையும் மாப்பிளையும் இந்த இடத்துல சேர்த்து வைக்கிறாரு. இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இப்ப பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சந்தோஷமா கல்யாணம் பண்ணி முடிச்சிடுறாங்க. இப்ப புகுந்த வீட்டுக்கு போனோம்ல, இவங்க பயங்கரமா ஃபீல் பண்றாங்க. இவங்க சொந்தக்காரங்க அப்பான்னு எல்லாரையும் அழுதுகிட்டே கட்டி பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோ கூட கார் ஏறி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இதோட நமக்கு இந்த படத்தை முடிச்சிடுறாங்க. இந்த படம் உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கான்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம த்ரீ சிக்ஸ்டி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
தொடர்ச்சியா இந்த மாதிரி வீடியோக்கள் வந்துகிட்டே தான் இருக்கும்.